Ukraine யுத்தத்தை பொறுத்தவரையும் அமெரிக்கா ரொம்ப தெளிவாக விளையாட ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, உக்ரைனை நான் காட்டுற காட்டி எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கணும் அப்படிங்கிறதான். காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைனை தூக்கி போட்டுலாம் மிதிக்கிறது இல்லை, சிம்பிளாக பைப் ஆஃப் பண்ணி விடுற மாதிரி சப்ளையை கட் பண்ணுறார்கள். zelensky காலில் விழுந்துடுறாரு. சப்ளையை திறந்து விட உடனே zelensky ஆடுறாரு, திருப்பி கட் பண்ணுறார்கள், திருப்பி காலில் விழுகிறாரு. இப்படி ஆடும்போது மனுஷன் தனியாக ஆடுறாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஓடி போய் ஐரோப்பாவில் நின்று தான் ஆடுறாரு. ஐரோப்பாவில் அவங்கவுங்க தகுதிக்கு ஏத்தாப்புல கேமரா முன்னாடி வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு ஓடிடுறார்கள். இதில் the great Britain விலகவும் முடியல, விளையாடவும் முடியல. அவன் தான் நல்லா மாட்டியிருக்கான். ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரை அமெரிக்கா சப்ளையை ஆன் பண்ணாலும் சரி, சப்ளையை க்ளோஸ் பண்ணாலும் சரி, நம்மளோட ஆக்ரோஷத்தை டார்கெட்டை குறைச்சோம் அப்படின்னா அமெரிக்கா டேபிளுக்கு வரவே வராது. எது பேச்சுவார்த்தைக்கு டேபிளுக்கு வராது. அதுக்கு பதிலாக நம்மளோட டார்கெட்டை பூரா டைவர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக அவர்களோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணி போயிடுவார்கள்ங்கிறனால களத்தில் எந்த வேரியேஷனையும் காட்டுறதே இல்லை. எந்த அளவுக்கு அப்படின்னா அக்ரெசிவாக, அதாவது ரஷ்யா அமெரிக்கா பகை அப்படின்னா இப்போ சமகாலத்தில் ஒரு பேர்ல நம்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா உலகத்துக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் பல கூட்டங்கள் ஓப்பனாகவும் ரகசியமாகவும் உலகம் பூரா நடந்துக்கிட்டே இருக்கு. மூளை முடுக்கெல்லாம் நடத்துகிறாங்க. அமெரிக்காக்குள்ளே நடத்துகிறாங்க, ரஷ்யாக்குள்ளே நடத்துகிறாங்க, சவுதியில் உட்காந்து நடத்துகிறாங்க, துபாயில் உட்காந்து நடத்துகிறாங்க, சுவிட்சர்லாண்டில் ஒரு டீம் உட்காந்துருக்கு. டேய், எல்லா பக்கமும் உட்காந்து என்னடானா பேசுறீங்க, நாள்தோறும் பேசுறீங்களாடா, சாட்டர்டே சண்டே லீவு கூட இல்லையாடா உங்களுக்குங்கிற மாதிரி வெறித்தனமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வெறித்தனமாக உட்காந்து பேசக்கூடிய சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் ரஷ்யாவால் டிலே பண்ணப்படுது. அதாவது ரஷ்யாவோட ஆட்கள் ஏறக்குறைய பல மணி நேரங்கள், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் இல்லை, ஏறக்குறைய அரை நாளைக்கு மேலே எல்லாம் பேச்சுவார்த்தை டேபிளுக்குள்ள வராம அதே பில்டிங்குள்ள உட்கார்ந்துருக்கார்கள் அப்படிங்கிற சச்சரவு வெடிச்சிருக்கு. டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இது எரிச்சலை கொடுத்துருக்கு. ஆனா இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை இதெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துல மறந்து ஓடி போயிடும். இதை ஏன் பண்றார்கள் அப்படிங்கிறதான். பர்டிகுலரா சில பேச்சுவார்த்தைக்கு மட்டும் ஏன் இவர்கள் ரொம்ப டிலே பண்ணி வரார்கள்? அரை நாளைக்கு மேல பில்டிங்குள்ளேயே உட்காந்துக்கிறாங்க, பர்டிகுலர் மீட்டிங் ரூம்குள்ள நுழைய மாட்டேறார்கள். எதுக்கு அப்படின்னா களத்துல இவர்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா உக்ரைன் இராணுவம் ஏறக்குறைய உக்ரைனோட கட்டுப்பாட்டுல இருந்து மெல்ல மெல்ல விலகி போச்சு. செக் போஸ்ட்டுக்கு போடான்னா போக மாட்டாங்க, செக் போஸ்ட்டுக்கு போய் விழுந்தடிச்சு பக்கத்து நாட்டுக்குள்ள ஓடி போயிடுவாங்க. அதே மாதிரி உத்தரவு கொடுத்த ஆஃபீஸரையே டிக்கெட் கிழிச்சு கொடுத்துட்றது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்து இப்ப ரஷ்ய அதிபரோட உத்தரவையே எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டார்கள் அப்படிங்கிறார்கள். அதாவது உக்ரைனோட ஆயிரம் வீரர்களை சுத்தி வளைச்சிட்டோம் அப்படின்னு ரஷ்யா அறிவிச்சிச்சு. சரண்டர் ஆயிரு இல்ல கொன்னு போடுவோம் அப்படின்னு அறிவிச்சிச்சு. zelensky பொறுத்தவரை சரண்டர் ஆகாதீங்கன்னு பாராட்டுக்கு. ஆனா இவர் கேமரா முன்னாடி வந்து அப்படி ஒரு சம்பவமே இல்லை, ரஷ்ய அதிபர் புட்டின் பொய் சொல்றார் அப்படின்ட்டு போயிட்டாரு.
இது உக்ரைன் வீரர்களுக்கு தெரிஞ்சு போச்சாட்டுக்கு அவர்கள் சரண்டர் ஆயிட்டார்கள். முடிஞ்சு போச்சா ஜோலி. இப்ப ரஷ்ய இராணுவம் உக்ரைன் எல்லைகள்ல, அதாவது ரஷ்யா உக்ரைன் எல்லைகள்ல இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இது ஒரு பிள்ளையார் சுழியா தான் பார்க்கப்படுது. இதே மாதிரி ரஷ்யாவோட ஆஃபரை வழி நெடுங்கும் உக்ரைனுக்குள்ள உள்ள படைகளும் எடுத்துக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை. அப்படி பல செக் பாயிண்ட்டுகள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இங்க பேச்சுவார்த்தையை டிலே பண்றார்கள். காரணம், இந்த பகுதியில இருந்து விலகிக்கங்க அப்படின்னு சொன்னா, ஏஹ இந்த பகுதி ஏற்கனவே வந்துருச்சு எங்க பாக்கெட்டுக்குள்ள, அதனால அதுகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பேசுவோம், இதெல்லாம் விட்டுருங்க அப்படின்ட்டு ஈஸியா முன்னேறி போனான்ல. அதுக்காக தான் அரை நாளைக்கு மேல, ஏன்டா பாவிகளா டிஃபனை முடிச்சுட்டு பத்து மணிக்கு பேச்சுவார்த்தைக்கு வரேன்னீங்கடா, பார்த்தா டின்னர் பத்து மணிக்கு வந்து உட்கார்ந்துருக்கீங்கடா, அதே பில்டிங்ல தானடா இருந்தீங்க அப்படின்னு அமெரிக்கா ஷாக் ஆகுற அளவுக்கு என்ன நடந்துச்சு களத்துலன்னா இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு கூத்துகள் அங்க நடக்கிறனால தான் ரஷ்யா இப்படி பிஹேவ் பண்ணுது. ஆனா ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை இவ்வளத்தையும் மறைச்சிட்டு பிரிட்டன்கிட்ட போய் உட்காந்துட்டாரு. என்ன அப்படின்னா, எங்களுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுங்க, அமைதி பேச்சுவார்த்தைக்கு நான் ஒத்துக்கிட்டேன், முப்பது நாள் போர் நிறுத்தத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன், எல்லாத்துக்கும் நான் ஒத்துக்கிட்டேன், இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து பாதுகாப்பு அப்படின்னு வேணும். அதே நேட்டோ இல்லைன்னு ஆயிப்போச்சேப்பா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நீங்களா தனியா பிரிட்டனோட ராணுவம் உக்ரைனுக்குள்ள இருந்தா போதும், மத்தபடி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாரு. ஆனா ஒரு வெளிநாட்டு இராணுவம் வந்து இங்க பேஸ போட்டு உட்கார்றதே ஒரு நாட்டுக்கு பெரும் தலைவலியா ஏதோ ஒரு காலகட்டத்துல மாறத்தான் போகுது. இவரு ஊர்ல உள்ள அம்புட்டு பயலுகளை கொண்டு வந்து இங்க ஒரு இராணுவ முகாமை போட்டு உட்காருங்கிறாரு. அப்படிலாம் இராணுவ முகாமை போட்டு உட்கார்ந்து ஒரு பயலும் ஒருத்தனையும் காப்பாற்ற போறது கிடையாது. சிரியால ரஷ்யாவே இராணுவ முகாம் வச்சிருந்துச்சு, என்ன ஆச்சு? சிரியால அமெரிக்காவும் இராணுவ முகாம் வச்சிருந்துச்சு, என்ன ஆச்சு? இது தவிர ஏகப்பட்ட பயலுக ஏகப்பட்ட குரூப்பை வச்சு ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில என்ன ஆச்சு? ஒன்னும் ஆகலை. இப்ப எவன் கை அங்க ஓங்கி இருக்குன்னு கேட்டா அவனுங்களே கொஞ்சம் யோசிச்சுட்டு என் கை தான் அப்படின்ட்டுருவாங்க. யாரு? அமெரிக்கா, ரஷ்யா எல்லாருமே. ஏன்னு கேட்டா ஜுலானியை கொண்டு வந்ததே எங்க திட்டம் தானேம்பாங்க. ஜுலானியை கேட்டா அமெரிக்கா வெளியேறு, ரஷ்யா கூட உறவை மெயின்டைன் பண்ண தான் விரும்புறேன்பா. திரும்பி அமெரிக்கா இஸ்ரேலை பார்த்தா ஏ பசாத் ஓடி போயிட்டான்ல, அவ்வளோதான் டார்கெட் அச்சீவ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்தந்த நாடு அந்தந்த நாட்டை பாதுகாத்துக்கணும். ஆனா ஜெலன்ஸ்கி இந்த பால பாடகத்தையே மறந்துட்டு தன்னோட ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்லாம் ஓவர் ஃப்ளோ ஆயிருச்சு. இருந்தாலும் மனுஷன் ஏன் இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்றாருன்னு தெரியல. அவர் பர்ஃபார்மன்ஸை பயன்படுத்தி ரஷ்யா அமெரிக்கா அப்படிங்கிறது தங்களோட டார்கெட்டை ஃபுல் ஃப்ளெஜ்டாக முடிச்சிட்டார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. காரணம் என்னன்னா, ரஷ்யா பீஸ்ஃபுல்லாக இப்போ உக்ரைன்கிட்ட இருந்து எடுத்த லேண்டை அவர்கள் ஆள போறார்கள், அதுல எந்த சந்தேகமும் தேவையே இல்லை. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் அந்த லேண்டை வச்சு மெயின்லேண்ட் ரஷ்யா இப்போ அதுவுமே மெயின்லேண்ட் ரஷ்யாவா தான் மாறப்போகுது. இருந்தாலும் ரஷ்ய எல்லைகள் உக்ரைன் சைடு ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருச்சு அப்படிங்கிறதான். அடுத்து ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு ஒரு யுத்தம் வந்தாலும் ரஷ்யாவுக்குள்ள புகுந்து வேட்டையாடுறது அப்படிங்கிறது சாமானிய விஷயம் கிடையாது. அப்ப யாருக்கு இதெல்லாம் பிரச்சனை அப்படிங்கிறதான். காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைனோட நிலப்பரப்பு ரஷ்யா கிட்ட போனது போக மிச்சம் பாதி காலம் ரஷ்யாவோட ஆட்களால ஆளப்படும். அதாவது ரஷ்யாவோட பிராக்சியால. மீதி நாட்கள் அமெரிக்காவோட பிராக்சியால ஆளப்படும். ஆனா இந்த ரெண்டு ஆட்கள் ஆளும் போதும் சரி, இவர்களோட வரவு செலவு உள்ளுக்குள்ள இருந்து கொள்ளையடிச்சு கல்லா கட்டுற ரெண்டு பேரோட மைலேஜ் அப்படிங்கிறது குறைஞ்ச பாடு இருக்காது அப்படிங்கிறதான். அப்ப ஆட்டோமேட்டிக்கா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ரவுண்ட் the கிளாக்கும் யாருக்கு பிரச்சனை, யாருக்கு ஹீட்டு ஜென்ரேட் ஆகும்னா ஐரோப்பாவுக்கு மட்டும்தான். அப்ப அமெரிக்கா கூப்பிட்ட பகுதிக்கெல்லாம் நாய்க்குட்டி மாதிரி போக வேண்டியதுதான். ரஷ்யாவை எதிரில் நின்று முறைச்செல்லாம் பார்க்க முடியாது. ஹாய் how are you அப்படின்னு தான் கேட்க முடியும். அதே போல ஐரோப்பால உள்ள அரசியல் அப்படிங்கிறது மாறிடும். ரஷ்ய ஆதரவு நிலைப்பாடோட உள்ள நபர்களுக்கு ஓட்டளிக்க ஆரம்பிச்சிருவார்கள், ஆள ஆரம்பிச்சிருவார்கள். பம்ப் ஆகவும் எது நேச்சுரல் ரிசோர்சஸ் பூரா. அப்பதான் இங்க மஞ்ச குளிச்சுட்டு வெளியில போய் வாய் பேச முடியும். அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு ஐரோப்பா சரண்டர் ஆயிர வேண்டியதுதான். அப்ப ஐரோப்பா இப்படி சரண்டர் ஆயிரும். அமெரிக்காவை பொறுத்தவரையும் ரவுண்ட் the clock மோதுவாங்க. ஆனா ரெண்டு பேரும் நேரடி களத்துக்குள்ள கோதால குதிக்க மாட்டாங்க. அப்ப மிச்சம் உள்ள ஒரு பய யாரு? அந்த மிச்சம் உள்ள ஒரு திருட்டு பய பிரிட்டன் தான். தன்னைத்தானே கிரேட் பிரிட்டன் அறிவிச்சுக்குவான். ஆக்ரோஷமா சண்டை போட்டி ஆடானா சகுனி வேலை பார்த்து உலகத்தையே புடிச்சிட்டேன் அப்படின்னா. அந்த பயப்புல உக்ரைனோட ஆட்டம் எப்படி ஆட போறார்கள் அப்படின்னு தெரியாமையே வாய் பேசினான் ஃபர்ஸ்ட்ல இருந்து. இப்ப அவன் தான் துடிக்கிறான். காரணம் என்ன அப்படின்னா, zelensky ஆவுனா ஓடி போய் நின்னுறாரு, பதிலுக்கு என்னத்தையாச்சும் பேச வேண்டியதா இருக்கு. ஆனா செய்ய போறது கிடையாது. ஆனா ஐரோப்பாவை பொறுத்தவரை சரண்டர், அமெரிக்காவை பொறுத்தவரையும் ரஷ்யாவோட நண்பன் கூட இவ்வளவு க்ளோஸா பார்த்து பேசிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவனுங்க ஆட்டோமேட்டிக்கா ஆப்போசிட்ல நின்று விளையாடும் போதே நேரடியா அடிச்சுக்க மாட்டாங்க. இப்ப கூடி பேசும்போது வாய்ப்பே இல்லை. ஐரோப்பா சரண்டர் ஆகி நேச்சுரல் கேஸை வாங்கி தங்களோட நாட்டை ஏதோ செஞ்ச தப்புல இருந்து திருத்திக்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நம்ம நிலைமை, இவனுங்க வேற சுனாமியை உருவாக்கி பிரிட்டனை முழுகடிப்பேன்னாங்களே, அதை செஞ்சு விடுவாங்களோ அப்படிங்கிற பதட்டத்துல பிரிட்டன் இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்த பதட்டம் கண்டினியூஸா தொடரணும். அப்பதான் பிரிட்டனோட உருப்படாத ஏஜென்சிகள்லாம் ரிட்டையர்ட் ஆகி போய் தொலைப்பாங்க. நன்றி, வணக்கம்.